ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, HDFCயில் நீங்கள் ஜம்போ லோன் எடுத்திருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா, நீங்கள் எடுத்திருந்த ஜம்போ லோனை வந்து எப்படி ப்ரீ க்ளோஸ் பண்ணுறதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாலும் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு புரியாமல் போகலாம். அதுக்காக தான் சொல்கிறேன். ஏன்னா வந்து நம்ம ஒரு பேமெண்ட் பண்ண போகிறோம், அந்த பேமெண்ட் வந்து வேறு யாராவது மாற்றி பண்ணிட்டா நம்மளுக்கு தான் இஷ்யூ, நம்மளோட அமௌண்ட்டும் போயிடும். வேறு உட்காந்து வந்து அதுக்கு எக்கச்சக்கமான ப்ரொசீஜர் இருக்குது. நம்ம தப்பாக பண்ணிட்டா போய் பேங்க்குக்கு அதுக்கு அலைஞ்சு அலைஞ்சு நம்ம வந்து அதை திருப்பி எடுக்கிறதுக்கு ரொம்ப படாத பாடு பண்ணணும். அதுக்காக தான் சொல்கிறேன், இந்த வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு அது எப்படி பேமெண்ட் பண்ணணுன்றத தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? இதுதான் நம்மளோட வீடியோ. நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இது போன்ற வீடியோக்களை வந்து மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கூட ஒரு பெல் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதில் ஆல்ன்ற நோட்டிஃபிகேஷன் பெல் வந்து எனேபிள் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே நம்ம போகலாம். ஓகே, ஃபஸ்ட்டு நான் இந்த ஜம்போ லோனை பற்றி சின்னதாக ஒரு இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கொடுத்துட்றேன். அதாவது நீங்கள் ஜம்போ லோனு எடுத்துட்டீங்க, அது வந்து இந்த வீடியோவில் எப்படி ப்ரீ க்ளோஸ் பண்ணுறதை பற்றி சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ ஜம்போ லோன் எடுக்கலான்னு ஒரு ஐடியாவில் இருந்தீங்கன்னா தயவு செய்து இதை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா இப்போ சொல்ல போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஜம்போ லோனை பற்றி நான் அனுபவப்பட்டதில் உங்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு business ஸ்டார்ட் பண்ண போகிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஜம்போ லோனை எடுக்கலாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் அமௌண்ட்டு அதோட எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு கிளியராக சொல்லிடுறேன். அதாவது இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்மியாக தான் கொடுப்பேன் அப்படின்னு வந்து அவங்களே சொல்லுவாங்க. அடிக்கடிக்கு எனக்கு அந்த மாதிரி கால் வந்தது. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த அமௌண்ட் எடுத்து நீங்கள் வெளியே கூட இன்ட்ரெஸ்ட் விடலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் தான் எனக்கே வந்து மைண்ட் வாஷ் பண்ணாங்க. அதே போல் தான் நானும் நம்பி வாங்கிட்டேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என்னோடய சேலரி வந்து பார்த்தீங்கன்னா மந்த்லி நான் 10,000 தான் வாங்கிட்டு இருக்கேன். அந்த 10,000 வந்து பார்த்தீங்கன்னா நான் 3 வருஷத்துக்கு எடுத்ததால் அதே போல் எனக்கு மாதத்துக்கு வந்து 7,000 ரூபா சம்திங் வந்து அதோட இஎம்ஐ மாதிரி கட்டணும். ஓகேங்களா? நான் 10,000 ரூபாவில் வந்து நான் ஃபேமிலியை ரன் பண்ணுறதா இல்லை இந்த லோன் கட்டுறதா, அதோட உங்களுக்கு உங்களோட ஃபினான்ஷியல் சப்போர்ட் உங்களுக்கு எவ்வளோ, அதாவது உங்களை வருமானத்துக்கு ஏற்றபடி இந்த லோனை வந்து எடுங்க. இப்போது எனக்கு இதால் கட்ட முடியல அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ப்ரீ க்ளோஸ் பண்ண போகிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா இதில் அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் எடுத்து ஒரு மாதம் தான் ஆச்சு. அந்த ஒரு மாதத்துக்கு எனக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு நான் ப்ரீ க்ளோஸ் பண்ணுறேன். ஆனால் வந்து நான் பார்த்தீங்கன்னா 12,000 ரூபா கிட்ட நான் வந்து எடுத்தது 2 லட்ச ரூபா. அந்த 2 லட்ச ரூபாய்க்கு நான் வந்து 12,000 ரூபா வட்டி கட்டிட்டேன். தேவையில்லாத செலவு இது. அதே போல் வந்து நீங்கள் வந்து எடுக்க போகிறீங்கன்னா கண்டிப்பாக யோசிச்சு பார்த்து இதை வந்து எடுக்கலாமா வேணாமா தயவு செய்து யோசித்து பண்ணுங்கள். என்ன மாதிரி போய் மாட்டிக்காதீங்க. நான் வந்து பாருங்கள், என்னோடய ஒரு மாதம் சம்பளத்துக்கு மேலேயும் நான் வேஸ்ட்டாக கட்டி என்னோடய போய் இப்போது வீட்லேயே எனக்கு பயங்கர திட்டு. அதுதான் சொல்கிறேன், நீங்கள் எடுக்கிறதுக்கு முன்னாடி இந்த லோனை வந்து எடுக்கலாமா வேண்டாமான்னு யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த லோனை வந்து நீங்கள் எடுங்க. ஓகேங்களா? ஓகே, அடுத்தது என்ன பண்ணுறீங்கன்னா உங்களோட கஸ்டமர் கேர் கால் பண்ணி இந்த மாதிரி நான் HDFCயில் ஜம்போ லோன் ஒன்று எடுத்திருந்தேன், அதை வந்து ப்ரீ க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட கேட்டு அந்த ரிக்வஸ்ட்டு வந்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஜம்போ லோன் வந்து க்ளோஸ் பண்ணணும். ஓகேங்களா?
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட HDFC net banking வந்து லாகின் பண்ணிவிட்டு உள்ளே ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் கார்ட்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதை செலக்ட் பண்ணிவிட்டு அதில் டிரான்சாக்ஷன் ஆப்ஷன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிவிட்டு அதில் கிரெடிட் கார்டு பேமெண்ட் அப்படி ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிவிட்டு உள்ளே ஓப்பன் பண்ணிங்கன்னா அதில் ரிஜிஸ்டர் HDFC bank கார்ட்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிவிட்டு உள்ளே ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகிடும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட அக்கௌண்ட் டீட்டெயில் எல்லாமே கரெக்டாக பார்த்து கொடுத்துவாங்க. அதாவது நீங்கள் எந்த கார்டுக்கு வந்து நீங்கள் பேமெண்ட் பண்ண போறீங்களோ அந்த கார்டு நம்பர்னு கேட்கும். அந்த கார்டு நம்பர் கரெக்டாக செலக்ட் பண்ணிக்கோங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆல்ரெடி ஏற்கனவே கிரெடிட் கார்டு வச்சிருந்தீங்கன்னா அதுக்கு கொடுத்துறாதீங்க. தயவு செய்து உங்களோட ஜம்போ லோன் எதை வச்சிருக்கீங்களோ அதை அந்த கார்டு நம்பர் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. அதாவது உங்களுக்கு கஸ்டமர் கேருக்கு நீங்கள் கால் பண்ணும்போதே அவங்களே சொல்லுவாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஃபார் எக்ஸாம்பிளுக்காக ஒரு 1 ரூபி மட்டும் நான் பே பண்ணி அமௌண்ட் வந்து நான் செக் பண்ணி பார்த்துக்க போகிறேன். அதே போல் நீங்களும் பார்த்துக்கோங்க. இதில் அதர் அமௌண்ட்னு ஆப்ஷன் பார்த்தீங்களா, அதை செலக்ட் பண்ணிவிட்டு அதில் நான் ஒரு 1 ரூபி போடுறேன். போட்டுட்டு அதில் கண்டினியூ கொடுத்து நான் ஃபஸ்ட்டு இந்த பேமெண்ட்டை வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன், போகுதா இல்லையான்னு நான் செக் பண்ணிக்கிறேன். மறுபடியும் உங்களோட HDFC customer கேருக்கு வந்து கால் பண்ணுங்கள். கால் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து நான் HDFCயில் ஜம்போ லோன் எடுத்திருந்தேன். அந்த ஜம்போ லோனை வந்து ப்ரீக்ளோஸ் பண்ணுறதுக்காக ஃபஸ்ட்டு ரிக்வஸ்ட் கொடுத்துட்டேன். இப்போது ப்ரீக்ளோஸ் பண்ணுறதுக்காக நான் ஃபஸ்ட்டு ஒரு 1 ருபி நான் வந்து அந்த அமௌண்ட்டுக்கு வந்து பேமெண்ட் பண்ணேன். அந்த அமௌண்ட்டு வந்து வந்துருச்சா இல்லையான்னு எனக்கு டவுட்டாக இருக்குது, தெரியல. ஸோ அதை செக் பண்ணி சொல்கிறீங்களா அப்படின்னு கேளுங்க. கேட்டவுடனே பார்த்தீங்கன்னா அவங்களே செக் பண்ணுவாங்க. செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்துருச்சா இல்லையான்னு அவங்களே சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்துச்சுன்னா ஓகே வந்துருச்சு, நீங்கள் இப்போ தாராளமாக பேமெண்ட் பண்ணலாம் அப்படின்னு அவங்க சொன்னாங்கன்னா அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஃபுல் அமௌண்ட் வந்து நீங்கள் பே பண்ணுறதுக்கு ரெடி ஆகுங்க. ஓகேங்களா? ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மிஸ்டேக் பண்ணிட்டாலும் இது உங்களோட HDFC credit card வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, அந்த கார்டு நீங்கள் தெரியாமல் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு தான் சொல்கிறேன், நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு 1 ருபி கொடுத்து செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து உங்களோட ஃபுல் அமௌண்ட் வந்து பே பண்ணுங்கள். அந்த கிரெடிட் கார்டு செக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா 2 கார்டு காட்டும். அந்த 2 கார்டில் வந்து உங்களோட பர்சனல் லோனுக்கும் சாரி உங்கள் ஜம்போ லோனுக்கும் ஒரு கார்டு நம்பர் காட்டும். அப்புறம் வந்து உங்களுக்கு கிரெடிட் கார்டுக்கு நம்பருக்கு ஒரு தனியாக ஒரு நம்பர் காட்டும். ஓகேங்களா? அந்த 2 கார்ட்லேயும் வந்து நீங்கள் குழப்பிக்காதீங்க. அவங்களே சொல்லுவாங்க. அதாவது நீங்கள் எந்த கார்டுக்கு வந்து பேமெண்ட் பண்ண போறீங்களோ அதோட லாஸ்ட் 4 டிஜிட் நம்பர் அவங்களே சொல்லுவாங்க. கரெக்டாக பார்த்துட்டு அந்த நம்பருக்கு வந்து நீங்கள் பேமெண்ட் பண்ண ரெடி ஆகுங்க. ஓகேங்களா? அந்த 1 ருபி வந்து உங்கள் ஜம்போ லோன் அக்கௌண்ட்டு தான் வந்திருக்கு அப்படின்னு வந்து அவங்கக்கிட்ட கன்ஃபர்மேஷனை வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் அவங்க ஃபுல் பேமெண்ட்டை வந்து பண்ணுங்கள். இப்போது நான் வந்து கஸ்டமர் கேருக்கு கால் பண்ணும்போது அவங்களோட ரெக்கார்டு வந்து நான் எடுத்து வச்சுருந்தேன். அந்த ரெக்கார்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்காக இப்போது அடுத்தது நான் போடுறேன் பாருங்கள். அதே போல் நீங்களும் உங்கள் ஃபோனில் வந்து நீங்கள் கஸ்டமர் கேர் கால் பண்ணும்போது சப்போஸ் ரெக்கார்ட் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா அது வந்து கொஞ்சம் சேஃபு. இப்போது அந்த ரெக்கார்டை நீங்களே கேளுங்க. ஓகே,
கன்ஃபார்ம் நீங்கள் வேணால் ஜஸ்ட் இப்போ கூட பண்ணுங்களேன். ஜஸ்ட் ஒரு 10 ருபி பண்ணுங்களேன். ரிசீவ் ஆகி நீங்கள் ஏதாவது ஒரு அமௌண்ட் அனுப்புங்க, நான் ஜஸ்ட் உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணுறேன் எவ்வளோ அமௌண்ட்ன்றது கூட நான் சொல்கிறேன்.
இல்லை இல்லை மேம், இப்போ தான் ஒரு 1 ருபி அனுப்புனேன், வந்துச்சுங்களா?
சரிங்க, நான் ஒரு நிமிஷம் இருங்க.
ஆ
ரிசீவ் ஆயிருக்கு. 1 ருபி பார்த்தீங்கன்னா 9:33க்கு பண்ணீங்க, கரெக்டுங்களா? ரிசீவ் ஆயிடுச்சு பேமெண்ட்.
ஆமாம், ஓகே மேம்.
ஸோ அங்கேயே பேக்லேயே பண்ணிக்கலாம், சரிங்களா?
அவங்க சொன்னதை நீங்களே கேட்டிருப்பீங்க. அதாவது நான் ஃபஸ்ட்டு 1 ருபி நான் பேமெண்ட் பண்ணேன் பார்த்தீங்களா, அதே போல் நீங்கள் கரெக்டாக பேமெண்ட் பண்ணதை வந்து அவங்ககிட்ட கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அதாவது அவங்க வந்து ஃபார் எக்ஸாம்பிளுக்காக ஒரு 10 ரூபா போட சொல்லியிருந்தாங்க. நான் ஆல்ரெடி ஒரு 1 ருபி தான் போட்டேன். நீங்கள் 1 ருபியும் போடலாம். அதே போல் 1 ருபி போட்டு அவங்ககிட்ட கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. கன்ஃபார்ம் பண்ணிட்டு வந்துருச்சு, அவங்க கன்ஃபார்மாக நீங்கள் போடலாம் அப்படின்னாங்கன்னா நீங்கள் வந்து உங்களோட ஃபுல் அமௌண்ட் வந்து நீங்கள் போடலாம். அந்த ஃபுல் அமௌண்ட்டுக்கு அதர் அமௌண்ட்னு ஒரு ஆப்ஷன் பார்த்தீங்களா மூணாவதா, அதில் வந்து உங்களோட ஃபுல் அமௌண்ட் வந்து கொடுத்துக்கோங்க. அவங்களே சொல்லுவாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபுல் அமௌண்ட் எவ்வளவோ அந்த அமௌண்ட்டும் அவங்களே சொல்லுவாங்க. அந்த அமௌண்ட்டை வந்து கரெக்டாக பார்த்து போட்டுக்கோங்க. அதில் 1 ருபியோடும் குறையாதீங்க. கரெக்டாக அவங்க எவ்வளோ அமௌண்ட் சொல்கிறாங்களோ அவ்வளோ அமௌண்ட்டை கரெக்டாக ஃபில்அப் பண்ணிவிட்டு அந்த அதர் அமௌண்ட்டில் ஃபில்அப் பண்ணிவிட்டு அதில் கண்டினியூ கொடுத்து உள்ளே ஓப்பன் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த பேமெண்ட் வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதாவது அந்த இன்ட்ரெஸ்ட்டு, ஜிஎஸ்டி, அது லொட்டு லொசுக்கு எல்லாத்தையும் போக வந்து அப்போ எக்கச்சக்கமான அமௌண்ட்டு போட்டு நம்ம தலையில் கட்டுருவாங்க. அப்படி கட்டிட்டு நம்ம தலையில் தான் விடியணும். என்ன பண்ணுறது? அதே போல் தான் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன், நான் அடிப்பட்டதால் சொல்கிறேன். தயவு செய்து இந்த ஜம்போ லோனை எடுக்கிறவங்க பார்த்து எடுங்க. ஓகேங்களா? ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் பட்ட கஷ்டத்தை என்னோடய நண்பர்களான நீங்களும் கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காக தான் முன்னாடி சொல்கிறேன். தயவு செய்து இதை எடுக்கிறதுக்கு முன்னாடி யோசிச்சுட்டு பார்த்து நீங்கள் வந்து இந்த லோனை வந்து எடுங்க. இப்போ பாருங்கள், நான் ஒரு மாத சம்பளம் அழுவ வேண்டியதாக போயிடுச்சு. ஓகே, அதை கொடுத்துட்டு கன்ஃபார்ம் கொடுத்துக்கோங்க. கன்ஃபார்ம் கொடுத்துட்டிங்கன்னா உங்கள் அமௌண்ட் வந்து போயிடும். அதுக்கப்புறம் உங்களோட ஸ்டேட்மெண்ட்டில் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். அதாவது அமௌண்ட் வந்து கரெக்டாக அந்த கார்டு நம்பருக்கு தான் போயிருக்கா இல்லையான்னு நீங்கள் அந்த ஸ்டேட்மெண்ட்டையும் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இப்போது என்னோடய ஸ்டேட்மெண்ட் வந்து நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இதில் நான் ஃபஸ்ட்டு போட்ட அந்த 1 ருபி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அமௌண்ட் இருக்குது. அதே போல் உங்கள் அமௌண்ட் வந்து கரெக்டாக இருக்கா இல்லையான்னு வந்து பார்த்து தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கன்ஃபார்ம் பண்ணுங்கள். ஓகேங்களா? அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.